இப்போ எள்ளை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். ஏன்னா எள்ளு உருண்டை செஞ்சு நம்ம சாப்பிட்றதுனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி எள்ளு உருண்டை செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறோங்க. ரொம்ப கருகணும்னு வேண்டாம், லைட்டாக நமக்கு எள் சூடானா போதுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி அந்த மாதிரி எடுத்தால் போதும். இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். எள் எடுத்த அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எள்ளையும் சேர்த்துக்கலாம், வறுத்த எள்ளையும். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதிலே நம்ம வெல்லம் துருவின வெல்லத்தையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வெது வெதுப்பாக சூடாக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம எள்ளுருண்டை பிடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதை நம்ம எள்ளுருண்டை அளவுக்கு நமக்கு பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாங்க இருக்கிறதையும். இப்போ நம்ம எள்ளுருண்டை பிடிச்சு எடுத்துட்டோங்க. இப்போ இது நம்ம சும்மா வெறும் எள்ளா போட்டு பொடிக்கிறதுக்கு பதிலுக்கு இது கூட நான் இன்றைக்கி வேர்க்கடலை சேர்த்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எள்ளுருண்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லா எள்ளுருண்டையும் பிடிச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. உடம்பு பிள்ளைய நல்லா தடி வைக்காமல் இருக்காங்களாக்க இது ஒன்று வா டெய்லி ஒன்று செஞ்சு கொடுத்தீங்களாக்கு நல்லா உடம்பு வைக்குங்க. நல்லா புஷ்டி ஆவாங்க. உடம்புக்கே நல்லதுங்க. பொம்பளை பிள்ளைக்கு தான் சாப்பிடணும் இல்லைங்க, இது பசங்க இருந்தாலும் பசங்களுக்கும் கொடுக்கலாங்க. டெய்லி ஒன்று வச்சு சாப்பிட்டாங்களுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உடம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.